Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வந்து இன்னைக்கு அரசியல்ல வந்து இவங்க இவங்களோட தான் சேரலாம், இவங்களோட சேரக்கூடாதுங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவங்க இந்த மாதிரி ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்க வேண்டியது இருக்கு. அதனால இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் இந்த மாநாட்டுல டார்ச் லைட் எல்லாம் வச்சு டிவியை உடைச்சார் தெரியுமா?
ம்.
அப்ப இதே திமுக திமுக கூட்டணியை சார்ந்தவங்க பூரா கமலஹாசன் மேல இதே பெயிண்ட் அடிச்சாங்க. என்ன அடிச்சாங்க?
காவி காவி சாயம்.
காவி சாயத்தை அடிச்சாங்க. இன்னைக்கு எந்த சாயத்தை பூசிட்டு அவர் உட்கார்ந்து இருக்கிறாரு? இன்னைக்கு வந்து விஜய்க்கு தனியா நின்று ஜெயிக்கிற அளவுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம். ம்.
இப்ப நானே வந்து என்ன சொல்றேன்னாக்கா, இன்னைக்கு கரூர் இன்சிடென்ட்டுக்கு முன்னாடி இருந்ததை விட விஜய்க்கு வாக்கு வங்கி இன்னைக்கு அதிகமாயிருக்கு. விஜய் வாங்கக்கூடிய வாக்குல அதிகமான வாக்கு ஆன்டி இன்கம்பன்சி வாக்கை விட திமுகவுடைய கோர் ஓட் பேங்கை கை வைக்கிறாரு.
ம். ம். ம்.
அப்ப அந்த கோர் ஓட் பேங்கை கை வைக்கும் போது இது யாருக்கு சாதகமா முடியும்?
ம். திமுக, பாஜக.
அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு சாதகமா முடியும். ஒரு மூணு எம்எல்ஏ தான், நாலு எம்எல்ஏ தாங்கும் போது அவங்கள சுத்தி இருக்கிற கூட்டம் பூரா அப்படியே கரைய ஆரம்பிக்கும்.
ம்.
அதைத்தான் நான் சொன்னேன், சீமானுக்கு பின்னாடி இருக்கிற கூட்டத்துக்கும் விஜய்க்கு பின்னாடி இருக்கிற கூட்டத்துக்கும் வித்தியாசங்கள் இருக்கு.
ம். புரியுது, புரியுது.
அப்போ இந்த தோல்வியை தாங்கக்கூடிய கூட்டமா விஜய்க்கு பின்னாடி இருக்கிற கூட்டம். ஏன்னா திமுக திருப்பி வர வச்சு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆர்குமெண்ட் சேக்குக்கு சொல்றேன், அதனுடைய பாவமும் வலியும் யாருக்கிட்ட போய் சேரும்?
புரியுது, புரியுது. அது தவெக தான்.
அதுவும் தவெக தான் போய் சேரும். இப்ப இந்த
ஆனா எந்த வித பாதிப்பா இருந்தாலும் அது திமுகவுக்கு விஜய் ஏற்படுத்துறதுக்கு பிளான் பண்ணி வச்சிருக்காரு.
ஆமா, அப்ப விஜய்னால ஒரு பெரிய பாதிப்பு அடைய போறது யாருன்னா திராவிட முன்னேற்ற கழகங்கிறது தான்.
இதுதான் அரசியல்.
விஜய்க்கு வந்து இன்னைக்கு ரெண்டு வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா, ஆமா.
வெறும் அதிமுக பாரதிய ஜனதா மட்டும் ஒரு வாய்ப்பு இல்லை, காங்கிரஸ் இன்னொரு வாய்ப்பா வச்சிருக்காங்க.
ஆமா. ம். விஜய்.
காங்கிரஸ் வெளியே வந்துட்டாங்கன்னாவே வச்சுக்கோங்களேன், ஃபைட் எப்படி மாறிடும்னா தவெக காங்கிரஸ் வெர்சஸ் ஏடிஎம்கே பிஜேபின்னு மாறிடும்.
ம். ம். பிஜேபி.
இது இவங்க சொல்ற மாதிரி டிவிகே டிஎம்கேன்னு மாறாது.
ஆனா அதுவுமே காங்கிரஸ் தவெக கூட்டணி இணைந்தால் கூட திமுகவுக்கு தான் அது பாதிப்பா இருக்கும். சார் வணக்கம் சார்.
வணக்கம் யாசர்.
அதிமுக தவெக கூட்டணி பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு எடப்பாடி பிரச்சாரங்கள்லாம் பேசுறதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னைக்கு முதலமைச்சர் வேட்பாளர் விஜய்னு தவெக தனிச்சு தான் போட்டிங்கிறத வெளிப்படையா பொதுக்குழுல அறிவிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அதிமுக வந்து ஒரு அதிருப்தியான சூழல்ல இருக்காங்கிறது வெட்ட வெளிச்சமாவே தெரியுது ஊடகங்கள்லையும் விவாத நிகழ்ச்சிகள்லையும் பேசுறப்ப. இந்த முடிவு சரியான முடிவா சார் தவெக எடுத்தது?
என்னை பொறுத்த வரைக்கும் அரசியலில் எப்பயுமே வந்து ஃபுல் ஸ்டாப் கிடையாது, கமா தான்.
ம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து விஜய் அவர்கள் நான் வந்து தனிச்சே நிற்கிறேங்கிறத சொல்கிறாரு. அது ஆரம்பத்துலேருந்தே தான் சொல்லிட்டு வராங்க. அவங்க கட்சியில் நிர்மல்குமார் சொன்ன மாதிரி கூட ரெண்டு மூணு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, இல்லை கரூருக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன எங்களுடைய ஸ்டேட்டஸ் கோவோ அதே தான் it remains, ஆ அதே அதே தான் இப்போ இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம். அதையுமே நம்ம ரெண்டு பேரும் பேசணும். ஆ. ம். ம்.
இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாவேக்காவுடைய ஸ்டாண்டில் இருந்து நான் பார்த்தேன்னா, இப்போ நான் ஒரு தாவேக்காவாக இருந்தேன்னா இந்த சூழ்நிலையில் வந்து நான் ஏதாவது அலையன்ஸை வந்து நான் ஒரு லீடு கொடுக்குறனோ இல்லை வந்து நான் அலையன்ஸை பற்றி ஒரு சிக்னல் சமிக்கை கொடுக்குறனோ கொடுத்தேன்னா அது தவறாக முடிஞ்சிடும் தாவேக்காக்கு.
ம். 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 ம்.
என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி வந்து அவங்களுக்கு அந்த கரூர் இன்சிடெண்ட்டில் வந்து இப்போ சிபிஐக்கு வழக்கு போயிருக்கு.
ம்.
அது வந்து இப்போ தான் வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஏற்கனவே வந்து அவங்க எதிர்கூடாரத்தில் இருக்கக்கூடிய திமுக சார்ந்த அவங்க அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கவங்களாம் பாருங்க, அவங்க வந்து சிபிஐக்கு போயிட்டு பிஜேபி பிடியில் மாட்டிக்கிட்டாங்க, இனிமேல் இவங்க மீண்டு வர முடியாது, பிஜேபிக்கு அடிமை ஆயிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது.
ம். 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 ஆ, கருத்துக்கள்லாம் பார்க்கலாம். ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தாவேக்காவுடைய நிலைமையில் இருந்து பார்த்தோம்னா, இல்லை நாங்கள் அப்படி கிடையாது, யாருக்கும் நாங்கள் வந்து ஈல்ட் ஆகலைங்கிறதையும் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது.
ம். ம்.
அதே மாதிரி இன்றைக்கி தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதம் இருக்கும்போது இன்றைக்கே வந்து ஆமாம் நாங்கள் வந்து அதிமுக கூட போகிறோம் அப்படின்னு ஒரு அவங்களுக்கு நோக்கம் இருந்துச்சுன்னா கூட சொல்லணுங்கிற கட்டாயம் கிடையாது இப்போ.
ம். ம்.
அப்போ இன்னைக்கு ஏன்னா இப்போ ஒவ்வொரு கட்சிகளுமே இப்போ உதாரணத்துக்கு அதிமுக பாரதிய ஜனதா எடுத்துக்கிட்டா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனித்தனியாக தானே நின்னாங்க எம்பி எலெக்ஷனில்.
ம். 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 ம்.
இனிமேல் நாங்கள் நிற்க மாட்டோம் ஒன்னான்னு சொன்னாங்க, ஆனால் ஒன்று சேர்ந்தாங்க.
ம். ம்.
அதே மாதிரி இன்னைக்கு திமுக யார் கூடயும் வந்து இப்போ வைக்காம இருந்திருக்கா, அவங்களே பாரதிய ஜனதா கூட ஒன்றும் ஒன்றுமா இருந்தவங்க தானே.
ம். ம்.
இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் பேசினாலும் அதுவும் அவங்களும் அந்த கூட்டணியில் இருந்தவங்க தானே.
ம்.
அன்னைக்கான அவர் என்ன சப்பு கட்டு கட்ட சொன்னார், இல்லை நான் கலைஞர்கிட்ட கேட்கும்போது கூட இல்லை இல்லை நாங்கள் தான் வந்து பாரதிய ஜனதா கூட கூட்டு, நீங்கள் எங்களோட தான் கூட்டு, இதுக்கு ஒரு புது விளக்கத்தை கொடுத்தாரு அன்னைக்கு.
ம்.
ஸோ அப்போ அந்த மாதிரிலாம் வந்து இன்னைக்கு அரசியலில் வந்து இவங்க இவங்களோட தான் சேரலாம், இவங்களோட சேரக்கூடாதுங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க இந்த மாதிரி ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்க வேண்டியது இருக்குது.
ம்.
அதனால இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் இந்த மாநாட்டில் அவங்களுடைய சிறப்பு பொதுக்குழு மீட்டிங்கில் இந்த மாதிரி சொல்லிட்டனாலவே இல்லை இனிமேல் வந்து கிடையாது அப்படியே அவர் வந்து புல் ஸ்டாப் போட்டு கதவை சாத்திட்டாருங்கிறதெல்லாம் என்னால் இப்போ இன்னைக்கு சூழ்நிலை வந்து ஆமாம் இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிஞ்சு போச்சுங்கிறத ஏற்றுக்கிற அளவுக்கு எனக்கு இல்லை.
ம். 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 ஏன்னா இப்போ முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமாருமே வந்து அதை முழுசா அவர் ஏத்துக்கல, மறுக்கிறாரு. ஏன்னா இபிஎஸ் தலைமையில இன்னொரு மெகா கூட்டணி நிச்சயம் அமையுங்கிற ஒரு வார்த்தையை பதிவு செய்யறாரு. அப்ப நம்ம திமுகவுக்கு எதிரான ஒரு அணியை தான் இவங்க திரட்டுறதுக்கு பாஜக முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப விஜய் இந்த ஒரு பொதுக்குழு ஒரு தொண்டர்கள் மத்தியில நம்ம சொல்லி ஆகணும், ஒரு உத்வேகத்தை கொடுக்கறதுக்காக கூட அந்த முடிவு எடுத்திருக்கலாம்ல.
ஆமாம், இது இதில் ரெண்டு விஷயம் பார்க்கணும்.
ம்.
இன்னைக்கு வந்து விஜய்க்கு தனியாக நின்று ஜெயிக்கிற அளவுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம். ம்.
இப்போ நானே வந்து என்ன சொல்கிறேன்னாக்கா, இன்னைக்கு கரூர் இன்சிடெண்ட்டுக்கு முன்னாடி இருந்ததை விட விஜய்க்கு வாக்கு வங்கி இன்னைக்கு அதிகமாக இருக்குது. கரூர் இன்சிடெண்ட்டில் வந்ததுக்கப்புறம் விஜய் அவர்கள் மேலே, ஏன்னா எல்லாரும் போட்டு இது பண்ணும்போது அவர் மேலே அனுதாபங்கள் அதிகமாச்சு.
ம்.
அந்த அனுதாபங்கள் வந்து ஆதரவாக மாறி இருக்குங்கிறது நமக்கு அப்பட்டமாக தெரியுது.
ம். ம்.
என்னுடைய கணிப்பு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சு சதவீதம் இருந்துச்சு.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு பதினஞ்சு சதவீதங்கிற அளவுக்கு அது வந்திருக்குது.
ம்.
ஆனால் இந்த பதினஞ்சு சதவீதத்தை வச்சுக்கிட்டு இன்னும் வந்து ஒரு எலெக்ஷனுக்குள்ளார இன்னும் பெரிய அளவுக்கு அவங்க பண்ணி இன்னும் ஒரு பத்து அஞ்சு பர்சன்டேஜ் கூட்டுறாங்கன்னு வச்சுங்க, ஒரு இருபது பர்சன்டேஜ் வருதுன்னா கூட இந்த இருபதை வச்சுக்கிட்டு அவங்கனால வந்து இன்னைக்கு போய் ஜெயிக்க முடியுமா?
ம். ம்.
ஜெயிக்க முடியாது.
முடியாது, முடியாது.
அப்போ இன்னைக்கு இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தாவேக்காவுடைய தொண்டர்களுடைய எண்ணங்கள் பூராமே என்னன்னா திமுகவை வீட்டுக்கு அனுப்பணுங்கிறது தான் பிரதானமான எண்ணம்.
ம். ம். ம்.
அப்ப இன்னைக்கு திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும்னா முதல்ல ஒன்னா விஜய் வந்து அவர் அந்த அளவுக்கு பலத்தோட இருக்கணும்.
ம்.
அவங்க அதுக்கு உண்டான பலத்தை ஏற்படுத்திக்கிட்டாங்கன்னா நோ ப்ராப்ளம், அவங்க தனியாவே நின்று ஜெயிக்கட்டும், தப்பு இல்லை.
ம். ம்.
ஏன் வந்து நீங்க அடுத்தவங்களோட செஞ்சு தான் ஜெயிச்சாகணுங்கிறதெல்லாம் இல்லை.
ம்.
பட் அவங்களுக்கு அந்த பலம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இப்ப தனியா விஜய் அவர்கள் நிற்கிறாருன்னா என்ன ஆகும்னா, நான் ஏற்கனவே கரூர் இன்சிடென்ட்டுக்கு முன்னாடியே நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, விஜய் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த பத்து டு பதினஞ்சு சதவீத வாக்குல பெரும்பான்மையான வாக்குகள், ஏன்னா பல பேர்த்தினுடைய கருத்து வந்து விஜய் அவர்கள் இந்த ஆன்டி இன்கம்பன்சி வாக்கை வந்து செங்குத்தா பிளந்துருவாரு.
ம். ம். ம்.
என்னுடைய பார்வை அது இல்லை.
ம்.
ஏன்னா எல்லா கட்சிக்கும் ஓட்டர் செக்மெண்ட்னு ஒன்று இருக்கும், ஓட்டர் பக்கெட்டுன்னு இருப்பாங்க.
கண்டிப்பா. ம். ம்.
இப்போ இன்னைக்கு விஜய்க்கு வந்து நீங்களே சொல்லுங்களேன், விஜய்க்கு வந்து எந்தெந்த தரப்புல இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்குது?
ம். முதல் த தலைமுறை வாக்காளர்கள், இளைஞர்கள். அந்த இளைஞர்கள் பேரண்ட்ஸை கன்வே பண்ணால் அந்த வாக்குகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அது ரேர் ஒரு அது.
ரேர். அதுதான், அது ஒரு ஆப்ஷன்ஸ்.
இப்போ என்னுடைய அனாலிசிஸ் பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூத், அதில் வந்து பசங்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க, யூத்துங்கிற கேட்டகரியில் வந்துடுறாங்க.
ம். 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 ம்.
அடுத்தது வந்து பெண்கள்.
ம்.
இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய மகளிர், ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு தாய்மாரோ இல்லை வந்து அத்தையோ மா சித்தியோ பெரியம்மாவோ மனைவியோ அக்காவோ தங்கச்சியோ அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய மகளிர் வந்து இன்றைக்கி விஜய்க்கு வந்து ஒரு மகளிர் செல்வாக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ம். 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 ம்.
மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சிறுபான்மையினர் வாக்கு, சிறுபான்மையினருடைய வாக்கு வந்து விஜய்க்கு வந்து ஜாஸ்தி வருது.
ம். ம். ம்.
நாலாவது வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி ஓட்டு, தலித்துகளினுடைய ஓட்டு.
தலித்துகள், ம்.
இந்த நாலு வந்து பிரதானமான பக்கெட் விஜயனுடைய ஓட்டர் பேங்க்.
ம்.
இப்போ இந்த நாலு பக்கெட்டை இன்னைக்கு அதிகமாக யார் வச்சிருக்கா?
ம். திமுக வச்சிருக்கு.
திமுக.
ம்.
அப்போ என்னுடைய பார்வை என்னன்னா, விஜய் வாங்கக்கூடிய வாக்குல அதிகமான வாக்கு ஆன்டி இன்கம்பன்சி வாக்கை விட திமுகவுடைய கோர் ஓட் பேங்கை கை வைக்கிறாரு.
ம். ம். திமுகவுடையது. ம். ம். ம்.
அப்ப அந்த கோர் ஓட் பேங்கை கை வைக்கும் போது இது யாருக்கு சாதகமா முடியும்?
ம்.
திமுகவுடைய கோர் ஓட் பேங்கை விஜய் எடுத்தாருன்னா யாருக்கு சாதகமா முடியும்?
ம். அதிமுக பாஜக கூட்டணி.
அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு சாதகமா முடியும்.
ம்.
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா,
இல்ல, அந்த அந்த கோர் ஓட்டை பிரிக்கிறதுக்காக பாஜக இறக்கிய ஆள் தான் விஜய்ங்கிற இன்னொரு பிரச்சாரத்தையும் வைக்கிறத நம்ம பார்க்க முடியுது இல்ல?
இது திமுக எப்பயுமே சொல்றதான், இதே பிரச்சாரத்தை தான்.
ம். ஆனா திருமாவளவனுமே திருமாவளவனுமே இப்ப நீங்க சொல்ற இந்த கால்குலேஷன் திருமாவளவன் கடந்த சில மாதங்களுக்கு முன்பே பேசினாரு. தலித்துகள் தவெகவுக்கு செல்வதா ஒரு செய்தி வருது, அதை மறுக்கிறாரு முற்றிலுமே.
இல்லை, அது நமக்கு வந்து இன்னைக்கு விஜய் கூடுற கூட்டம், விஜய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய படைகள், அவங்க எந்த சமூகத்தை சார்ந்தவங்கன்னு பார்த்தா ஈஸியாக தெரிஞ்சிடும்.
ம். இல்ல இல்ல நான் எதுக்காக சொல் எதுக்காக சொல்ல வரேன்னா, நீங்க இப்ப இதை அனலைஸ் பண்ணி சொல்றீங்க. ஆனா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி அவங்க அதை கணிச்சிருக்காங்கிறத நான் சொல்றேன்.
ஆமா, ஏன்னா அந்த ஒரு தெரிஞ்சனால தான் இல்லைன்னு மறுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வராங்க.
ஆ ஆ சூழலுக்கு வந்திருக்காங்க.
அது நீங்க சொல்றது நியாயம்தான்.
ம்.
அப்போ இந்த இடத்துல அவங்களுடைய ஓட் பேங்க்குங்கும் போது இப்போ இதே வந்து விஜய் வந்து பிஜேபி இறக்கி விட்டப்பட்ட ஆளுன்னு இதே டைலாக்கை தான் அன்னைக்கு இருக்கிறார், இப்போ இருக்காரு பாருங்க அரசியல் ஞானி கமலஹாசன் ஒருத்தர் இருக்காரு பாருங்க, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ஆகச்சிறந்த அரசியலை கரைச்சு குடிச்சு ஏப்பம் விட்டவர்.
ம். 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 ம்.
அன்னைக்கு வந்து கலைஞானியா இருந்தார்.
ம்.
அப்ப அவர் இந்த மக்கள் நீதி மையம் ஆரம்பிக்கும் போது இதே அவர் அந்த பேட்டரி எல்லாம் போட்டு டார்ச் லைட் எல்லாம் வச்சு டிவியை உடைச்சார் தெரியுமா?
ம். ம். ம்.
அப்ப இதே திமுக திமுக கூட்டணியை சார்ந்தவங்க பூரா கமலஹாசன் மேல இதே பெயிண்ட் அடிச்சாங்க. என்ன அடிச்சாங்க?
காவி காவி சாயம்.
காவி சாயத்தை அடிச்சாங்க.
ம்.
இன்னைக்கு எந்த சாயத்தை பூசிக்கிட்டு அவர் உட்கார்ந்து இருக்கிறாரு?
ம்.
எந்த சாயத்தை பூசிக்கிட்டு அவர் அங்க உட்கார்ந்து இருக்கிறாரு?
ம்.
எந்த கூட்டத்துல போய் அவர் உட்கார்ந்துருக்காரு? அப்போ இவங்க யார் எடுத்தாலும், இப்ப நீங்களே வந்து திமுக அகேன்ஸ்டா ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா உங்களை சங்கின்றுவாங்க. நம்ம திமுக அகேன்ஸ்டா ஒரு கருத்து கேட்டோம்னா சங்கின்றுவாங்க.
ம்.
இப்படி சொல்லி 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 தான் நோட்டாக்கு கீழே இருந்த பாரதிய ஜனதாவை பதினொன்னு புள்ளி மூணு சதவீதம் வாங்கின மூணாவது பெரிய கட்சியா வாங்க வச்ச ஆக பெருமையை வந்து திமுகவும் திமுக கட்ட கூட்டணி கட்சிகளையும் தான் சாரும்.
ம். ம்.
அப்போ இவங்க இன்னைக்கு விஜய் மேல பூசுறதெல்லாம் வந்து வெறும் சாயம்.
ம்.
இதைத்தான் விஜயும் அந்த மாநாட்டுல சொன்னார்.
சார், இப்போ அதுதான் இப்போ இதில் வர பிரதானமாக வைக்கக்கூடிய கேள்விகள் என்ன வருது அப்படின்னா, நம்ம சொல்ற மாதிரி, அதாவது நீங்க சொல்ற மாதிரி இந்த கணக்குகள் பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்டேஜ் கணக்குகள், இந்த வாக்கு சதவீதங்கள் இதெல்லாம் வந்து ஓகே. பட் ஆனால் அந்த அதற்கான அரசியல் களத்துல விஜய் வந்துட்டாராங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது ஒரு பெரிய ஒரு நெடுந்தொட தொடராகவே போயிட்டு இருக்குல்ல, இது போதுமான அரசியலா இவருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு கட்சி வருது அப்படின்னா ஒரு பதினஞ்சு சதவீதம் வாங்குறாங்கன்னாவே அது பெரிய சாதனை தான்.
ம். ம்.
சாதாரண வாக்கு சதவீதம் இல்லை, பெரிய வாக்கு சதவீதம்.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து நான் ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் மட்டும் எடுத்தா போதுங்கிற அளவுக்கு உண்டான ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்ச மாதிரி எனக்கு தெரியல.
ம். ம்.
அவங்களுடைய நோக்கம் வந்து ஒரு பெரு நோக்கமாக இருக்கு.
ம்.
ஒரு பெரிய அரசியல் ஆளுமைகளாக வரணும், அரசியல் சக்தி வந்து தமிழ்நாட்டில் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த மாற்றத்தை நோக்கி வரோம், அந்த அதிகாரத்தை நோக்கி அவங்க நகர்றதை நல்லாவே பார்க்க முடியுது.
ம். ம். ம்.
அப்போ இந்த பதினஞ்சு சதவீத வாக்கு வங்கியை வச்சுக்கிட்டு நீங்கள் அதிகாரத்தை நோக்கி போக முடியுமா? இல்லை நான் சொன்ன மாதிரி இன்னும் அந்த அடுத்த எலெக்ஷனுக்குள்ளார இன்னும் ஒர்க் பண்ணி ஒரு இருபது பர்சன்டேஜே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா கூட நேற்று மீட்டிங்கில் பேசும்போது இருபத்தாறு சதவீதம்ங்கிறார்.
இருக்குங்க.
மேபி அவங்க ஒரு இன்டர்னல் சர்வே ரெகுலராக பண்ணிட்டு இருக்காங்கன்னு கூட வச்சுக்கோங்க.
ம்.
அந்த இருபத்தாறு சதவீதத்தை வச்சு நீங்கள் எலெக்ஷன் ஜெயிச்சிட முடியுமா?
முடியாது, வாய்ப்பு இல்லை.
முடியாது. அப்போ இந்த விஜயனுடைய வாக்கு வங்கி அதிகமாக அதிகமாக it will favour A D M K and B J P alliance.
ம். ம்.
அப்போ இவங்க வந்து வாக்கு வங்கி வாங்கியும் சீட்டு கன்வெர்ட் ஆகலன்னு வச்சுக்கோங்க விஜய் அவர்களுக்கு என்ன ஆகும்?
ம். ம். ம்.
விஜயனுடைய நிலைமை அடுத்த அஞ்சு வருஷம் அரசியல் என்ன ஆகும்?
ம். பாதிப்பு தான்.
பெரிய பாதிப்பு வரும்.
ம்.
என்ன காரணம்னா, நான் இதுல இன்னொரு பார்வையை நான் பார்க்குறேன்.
ம்.
சீமான் அவர்களும் இருக்கார், தனிச்சு நிற்கிறேன்னு போட்டி போடுறார்.
ம். ஆமாம். ம்.
இப்போ விஜய் அவர்களும் இதே ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
சீமானுக்கு பின்னாடி இருக்கிற கூட்டம் வந்து ஜெயிச்சிருவோனுங்கிற நம்பிக்கையில் இருக்கிற கூட்டம் இல்லை, தோத்தாலும் பரவாயில்லன்னு நிற்கிற கூட்டம்.
ம். ம். ம்.
கூட்டத்துக்கு உண்டான வித்தியாசம் பார்த்துக்கணும்.
ஆமா, ஆமா, ஆமா.
விஜய்க்கு பின்னாடி இருக்கிற கூட்டம் பூரா தலைவா நீங்க தான் சிஎம், நம்ம ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு நீங்க விளையாட்டை ஜெயிச்சிருவோம் தான் விளையாடணும், அதுல மாற்று கருத்து இல்லை.
ம். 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 ம்.
ஆனா தோல்வியை தாங்கிக்கக்கூடிய பக்குவம் சீமான் பின்னாடி இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் இருக்கு.
இருக்கு, இருக்கு. ம், ம், ம்.
ஏன்னா அவங்க இன்னைக்கு வரைக்கும் எந்த வெற்றியும் பார்க்கல, ஆனா வாக்கு சதவீதம் ஏறிட்டு வருது.
ம். ம்.
அவங்க அதே வெற்றியா நினைச்சு அதை பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதனாலதான் பயணம் வந்து அவங்களுக்கு போகுது.
ம்.
ஆனா இங்க விஜய் அவர்கள் இருபது சதவீதமே கூட ஓட்டு வாங்கி வெறும் ஒரு ரெண்டு மூணு எம்எல்ஏ மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க, இல்ல ஒரு வெறும் நாலஞ்சு எம்எல்ஏ மட்டும்தான் ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இந்த கூட்டத்துக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த விகர் அண்ட் வைட்டாலிட்டி அடுத்த அஞ்சு வருஷம் அரசியல் கட்சியை நடத்துறதுக்கு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம். அதான் ஒரு கேள்விக்குறிங்கிறேன் நான்.
அது பெரிய கேள்விக்குறி, பெரிய பெரிய கேள்விக்குறி அது.
ம். ம்.
ஏன்னா இப்ப இன்னைக்கு வந்து இன்னும் எலெக்ஷனுக்கு ஆறு மாசம் தான்.
ம்.
அப்போ இன்னைக்கு எல்லாத்துக்குமே வந்து தீபாவளி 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 எப்போ வருது, தீபாவளி அந்த அந்த ஒரு இது இருக்கும்.
ம். ம்.
தீபாவளி காலையில எண்ணெயை தேய்ச்சிட்டு குளிச்சு ட்ரெஸ்ஸை போட்டீங்கன்னா தீபாவளி முடிஞ்சு போச்சு, புஷ்ஷுன்னு ஆயிரும்.
ம். ம்.
அதுக்கு மேல ஒரு மெகா சாம் கிடையாது, மஜா கிடையாது.
ம்.
அப்ப இன்னைக்கு எலெக்ஷன் வருதுங்கிற இந்த ஆறு மாசம் ஒரு மஜால ஓடும்.
ம்.
எல்லாத்துக்குமே புதுசா வந்தவங்களுக்கு பூரா அந்த அந்த ஒரு உத்வேகம் அந்த ஒரு இதெல்லாம் இருக்கும்.
ம்.
அந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு எம்எல்ஏ தான் இருக்கிறாங்க, ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்டேஜ் வாங்கியிருக்கோம், ஒரு மூணு எம்எல்ஏ தான் நாலு எம்எல்ஏ தாங்கும் போது அவங்கள சுத்தி இருக்கிற கூட்டம் பூரா அப்படியே கரைய ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அதைத்தான் நான் சொன்னேன், சீமானுக்கு பின்னாடி இருக்கிற கூட்டத்துக்கும் விஜய்க்கு பின்னாடி இருக்கிற கூட்டத்துக்கும் வித்தியாசங்கள் இருக்கு.
ம். புரியுது, புரியுது.
அப்போ இந்த தோல்வியை தாங்கக்கூடிய கூட்டமா விஜய்க்கு பின்னாடி இருக்கிற கூட்டம்.
ம்.
ஏன்னா விஜய வந்து இன்னைக்கு
இல்ல, அந்த அந்த பக்குவமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு தான் தவெக தடுமாறுதாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இந்த தவெக தடுமாறுறாங்கன்னு நான் பார்க்கல, அவங்களும் டாக்டிக்கலா தான் பண்றாங்க, ஸ்ட்ராட்டஜிக்கலா தான் பண்றாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா நான் முதலே சொன்ன மாதிரி இன்னைக்கு தேதியில நீங்க கூட்டணி அனௌன்ஸ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை.
ஏன்னா ஒரு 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 முன்னாள் முதலமைச்சர், அரசியல்ல மூத்தவர், ஒரு பெரும் கட்சியுடைய அஹ், தலைவர், பொதுச் செயலாளர், அவர் அழைக்க அழைக்கிறாரு, அரவணைக்க பார்க்கிறாரு. அப்படிங்கிறப்ப அந்த பக்குவமான அந்த இடத்தை ந- காய் நகர்த்த வேண்டிய இடத்துல காய் நகர்த்தாம இருக்காங்களா தவெக?
இல்ல, நான் என்ன பார்க்கறேன்னா இன்னுமே நம்மளுடைய பொசிஷனிங்கை ஸ்ட்ராங் பண்ணிக்கணும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு
இல்ல, அதுக்கு நேரம் காலம் தாமதம் குறைவா இருக்குல்ல?
இல்ல அதுதான் இப்போ நீங்க எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த நெகோசியேஷன்ல நீங்க சொன்னீங்க பாருங்க, இந்த டைமுங்கிறது தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்.
ம்.
அது யாருக்கு அந்த டைம் குரூசியலா இருக்கோ அவங்க அதிகமா விட்டு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும்.
ம். ம்.
மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் இருக்கு.
நிச்சயமா.
இப்போ நான் விஜய் சைட்ல இருந்து என்ன பாக்குறேன் அப்படின்னாக்கா, இல்ல அவங்களுக்கு வந்து இன்னும் டைம் இருக்குன்னு அவங்க திங்க் பண்றாங்க.
ம்.
ஆறு மாசம் இருக்குது நமக்கு இன்னைக்கு.
ம்.
இப்ப இதே வந்து கரூருக்கு அப்புறம் வந்து விஜய்க்கு வந்து கெட்ட பேர் வந்து இப்ப பெரிய அளவுக்கு இன்னைக்கு விஜய்க்கு கெட்ட பேர் வராம இருந்ததுக்கு காரணம் எடப்பாடியார் அவர்கள்.
ஆமா, உண்மை, மாற்று கருத்து கிடையாது.
அவரு போய் இன்னைக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசினாரு, சட்டசபையிலையும் பெரிய அளவுக்கு பேசினாரு விஜய் ஆதரிச்சு.
இல்ல, அவர் சட்டசபையில பேசல அப்படின்னா ம் சப்போர்ட் பண்ணாரு.
ஒரு எம்எல்ஏ கூட இன்னைக்கு வரைக்கும் இல்ல.
ம், ம். இல்ல, அந்த அதுதான் சார். இப்போ என்னன்னா, ஒரு இதுலதான் ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, ஒரு அரசியல் விமர்சகர்களா இருக்கட்டும், மூத்த பத்திரிகையாளர்களா இருக்கட்டும், ஒரு ஒரு சட்டசபையில ஒரு தேர்தலை கூட சந்திக்காத ஒரு புதிய கட்சிக்கு எதிராக ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அஹ், சப்போர்ட் பண்ணி பேசுறாரு அப்படிங்கிறப்போ அந்த பொதுக்குழுல ஒரு அரசியல் மரியாதை நிமித்தமாவது கூட எடப்பாடிக்கு ஒரு நன்றி தெரிவிக்கலையே அப்படிங்கிற ஒரு கருத்தை வைக்கிறாங்கல்ல.
இல்லை, அவர் வீடியோ விட்டார் பாருங்க மூணாவது நாள் விஜய், அதுலேயே வந்து அரசியல் கட்சி நண்பர்களுக்கு பூரா நன்றி, எங்களுக்கு நன்றி தெரிவிச்சவங்கன்னார்.
ம் ம் ம்
அப்போ இந்த இடத்துல வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றின்னு சொல்றது தேவையில்லை.
ம்
அதை சொன்னாங்கன்னா இவங்க வேற சாயத்தை பூச ஆரம்பிப்பாங்க, பார்த்தீங்களா நாங்கள் சொன்னோம்ல அப்படிங்கிற அளவுக்கு போயிடும்.
ம் ம் ம்
அதனால வந்து அவங்க ரொம்ப டிப்ளமேட்டிக் தான் அடாப்ட் பண்றாங்க.
இல்லை, அது தவிர்த்து தவிர்த்துக்கிட்டதும் நல்லதுங்கிறீங்க.
தவிர்த்துக்கிட்டதும் அவங்க ஸ்டாண்டில் வந்து கரெக்டு தான்.
ஆ ம்
அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கறது என்னன்னா, இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு இன்னைக்கே கூட்டணியை வந்து கொண்டு போய் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அப்போ இந்த அடுத்த ஆறு, இப்போ நீங்க கரூருக்கு அப்புறம் முழுக்க முழுக்க விஜய்க்கு கெட்ட பேர் வந்திருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
இன்னைக்கு இருக்கிறது இல்லாம நிலைமை மாதிரி இல்லை, இந்த ஹைகோர்ட்ல சென்னை ஹைகோர்ட்ல கொடுத்த தீர்ப்பு மாதிரியே பொதுமக்கள்கிட்டையும் ஒரு எண்ணம் போயிருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த நெகோசியேஷன் பவர் கம்மியாக இருக்கும்.
ம் ம் ம்
அப்போ என்னன்னா, ஓ நமக்கு வந்து இன்னும் டைம் இல்லை, இப்பயே நம்ம வந்து ஒரு கூட்டணிக்கு போயிட்டு நம்மளுக்கு கிடைக்கிற சீட்டை கொஞ்சம் கெயின் பண்ணலாம்னு நினைப்பாங்க. இப்போ அவங்க அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நமக்கே தெரியுது விஜய் அவர்களுக்கு எந்த விதமான வாக்கு வங்கியும் குறையில, இன்னும் அதிகமாக இருக்குங்கிறதான் பார்க்குறோம்.
ம்
அப்போ என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய பொசிஷன் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகுது.
ம் ம் ம்
அப்போ இன்னும் நமக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மாசம் நம்ம வந்து டிராவல் பண்ணலாம்.
ம்
அப்போ இன்னும் நம்மளுடைய செல்வாக்கு அதிகமாச்சுன்னா சீட் அதிகமாக வாங்குறதுக்கு அது பயன்படுமா பயன்படாதா?
நிச்சயமா. ம் ம் ஸ்ட்ராட்டஜியாகவும் அதான்.
அதுதான் அவங்களுடைய பிளானா இருக்க முடியும்.
ம் ம் ஆ புரியுது புரியுது.
அதுதான் இருக்கணும். ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா நான் இருந்தனாலும் அதை தான் சொல்லுவோம் நம்ம. ஏன்னா உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு அந்த பொசிஷனல் அட்வான்டேஜ் அதிகமாக இருந்துச்சுன்னா you can bargain மோர்.
ம் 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 ம்
அந்த அதுதான் அந்த இடத்துல பார்க்குறேன். அதை அவங்க ஒரு ரைட் ஸ்ட்ராட்டஜியாக தான் பண்றாங்க.
ம் ம் ம்
தனிப்பட்ட முறையில் நின்று நின்னாலும் இன்னைக்கு தேதியிலையும் அது அதிமுக பாரதிய ஜனதாக்கு அட்வான்டேஜா முடியுங்கிறதான் என்னுடைய பார்வை.
தவெக தனிச்சு நின்னா ம் ம் ஓகே.
தனித்து நின்னாலும் அதிமுக தான் அட்வான்டேஜ். எங்கேயாவது ஒரு புள்ளி என்னுடைய அசஸ்மெண்ட்டும் தவறாகி புள்ளி ஒரு சதவீதத்துல திமுக திருப்பி வர வச்சு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆர்குமெண்ட் சேக்குக்கு சொல்றேன், அதனுடைய பாவமும் பலியும் யார்கிட்ட போய் சேரும்?
ம் புரியுது புரியுது. அது தவெக தான்.
அதுவும் தவெக தான் போய் சேரும். அப்ப அவ்வளோ பெரிய ஒரு சரித்திர குற்றத்தை பண்றதுக்கு விஜய் அவர்களும் அந்த கட்சி நிர்வாகிகளும் தயாரா இருப்பாங்களாங்கிறதான் என்னுடைய கேள்வியும்.
ம்
அப்ப இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அந்த ஒரு சரித்திர தவறை பண்றதுக்கு தயாரா இருக்க மாட்டாங்கிறது என்னுடைய பார்வை.
ம் ம்
அப்ப அவங்களுடைய போக்கு என்னவா பாக்குறோன்னா, நம்ம இன்னும் ஒரு one or two months time இருக்குது, ஏப்ரல்ல வருமா மேல வருமான்னு தெரியாது, இன்னும் கொஞ்சம் டிராவல் பண்ணுவோம், அதுக்குள்ளார இன்னும் ஒரு மூணு நாலு பர்சன்டேஜ் நம்மளால ஓட்டை வந்து கார்னர் பண்ண முடிஞ்சதுன்னா நமக்கு வந்து இன்னும் வந்து அட்வான்டேஜ் கிடைக்கும்.
புரியுது புரியுது. ம் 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 ஓ பேஸ்டான இது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் அந்த பொதுக்குழு நடந்தது. ம்
ஆமா ஆமாமா, இந்த ஸ்டாண்ட் இந்த பொதுக்குழுவே இது வந்து சிறப்பு பொதுக்குழு. ஒன்று தீர்மானம் ரெகுலராக ஒரு பண்றது.
ம் ம் பார்க்கணும் பார்த்தோம்.
ரெண்டாவது இந்த சிறப்புங்கிற வார்த்தை எதுன்னா, இன்னைக்கு வரைக்கும் நமக்கு அந்த நிகழ்ச்சி நடக்கிற வரைக்கும் தவெக கட்சி நிர்வாகிகளோ தவெக கட்சி சார்ந்தவங்களோ இந்த கரூர் நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் எந்த பதிலும் சொல்லல.
ம் ம்
நம்மள மாதிரி ஆட்கள் மற்ற ஆட்கள் பேசினது தானே ஒழிய தவெக சைட்ல இருந்து அதிகாரப்பூர்வமான தகவல் யாருமே கொடுக்கல.
ஆமாம். ம் ம் எது வரல வரல வரல.
அப்ப அந்த கடமை அவங்களுக்கு இருந்துச்சு.
ம் ம்
அப்ப அதை வெளிப்படுத்துறதுக்காக தான் அந்த நிர்வாக குழு அந்த இருபத்தெட்டு பேர்த்த வச்சு போட்ட உடனே அன்னைக்கே அனௌன்ஸ் பண்ணி சிறப்பு பொதுக்குழு கூட்டம் கொண்டு வந்து, அப்ப இது ரெண்டு பகுதியா பார்க்கணும் நம்ம.
ம். ம்.
இது வெறும் பொதுக்குழு இல்லை, சிறப்பு பொதுக்குழுங்கிறத ஒரு தீர்மானம், ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அது என்னென்னலாம் சடங்கு சம்பிரதாயம் இருக்கோ அதை பண்ணிட்டு அவங்களுடைய பிரதானம் என்ன நோக்கம் என்னன்னா, கரூர் நிகழ்ச்சிக்கு நம்மளுடைய நிலைப்பாடு என்ன, நம்மளுடைய பதில் என்ன, இந்த அளவுக்கு இருந்ததுக்கு அப்புறம் ஒட்டுமொத்தமா பதில் சொல்லலாங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
அப்ப இந்த இடத்துல வந்து இப்போ இப்போ இவங்க
இப்ப அது அதுதான் அந்த பொதுக்குழுலுமே திமுக அட்டாக்குங்கிறது டைரக்ஷனா நடந்துட்டு இருக்கு.
ஆமா
இப்போ அதையுமே வந்து அதிமுக தரப்புல இருந்து ஒரு பக்கம் யோசிக்கக்கூடிய சூழல்ல இருக்காங்க. இப்போ ஸ்டாலின் ஓடி போனாரு, அந்த மாதிரி ஆதவுடைய பேச்சுக்களை பார்க்குறப்ப அதிமுக தரப்புலையும் ஒரு அதிருப்தியில தான் இருந்திருக்காங்க. இப்போ அந்த அதிருப்தியை நமக்கு ஊடக விவாதங்களையும் வெளிப்படுறப்ப இதை எப்படி நம்ம பார்க்கறதுங்கிற ஒரு கருத்து இருக்குல்ல.
இல்ல இப்ப ஸ்டாலின் ஓடி போயிட்டாருன்னு
இப்போ ஆதவ் பேசுனது சரியா, இல்ல விஜய் அமர வைத்து மற்றொரு நிர்வாகி பேசுறது சரியா, இவர்களை நம் கூட்டணி அழைத்ததுக்கு சரியா சரியா இருக்குமா அப்படிங்கிற சிந்திக்கக்கூடிய சூழலுக்கு தவெக ஏற்பட்டு ஏற்படுத்திட்டு இருக்காங்கல்ல இந்த குழு.
இல்ல, எடப்பாடி முன்னாடியே கிளாரிஃபை பண்ணாரு. அவரும் நாங்களும் அவங்களோட கூட்டணி பேசல இது வரைக்கும், அவங்களும் எங்களோட பேசலைங்கிறத கிளாரிஃபை ஏற்கனவே பண்ணியிருக்காரு.
ம். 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 ம்.
பொதுக்குழுக்கு மீட்டிங்க்கு முன்னாடியே பண்ணியிருக்காரு.
இல்ல இப்ப இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி வகுக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி பேச்சுக்கள் நமக்கு அந்த ஸ்டாட் தேர்தல் நேரத்துல கை கொடுக்குமா இல்ல பலவீனமா இருக்குமாங்கிறத நான் கேள்வி.
இல்ல இப்ப ஒட்டு மொத்தமா இந்த சிறப்பு பொதுக்குழு எடுத்தீங்கன்னா யார் அதிகமா அடிச்சாங்க?
ம். ம். திமுகவை.
எதை எதனால வந்து அதிமுக இதுல வருத்தப்படணும்?
ம்.
திமுகவுக்கு ஒரு கட்சி விமர்சனம் வைக்க வைக்க that is going to advantage D A D M K தானே.
ம். ம்.
அப்போ உங்களுடைய பொது எதிரி திமுக.
ம்.
திமுகவை எந்த அளவுக்கு நீங்க பலகீனப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தவெக பலகீனப்படுத்தினா அண்ணா திமுகவுக்கு அது பெரிய அட்வான்டேஜ் தானே.
ம். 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 ம்.
அதுல ஒன்றும் டிஸ்அட்வான்டேஜ் கிடையாது.
ம். ம்.
எங்கேயாவது அதிமுகவை பத்தி அவங்க அந்த கூட்டத்தில் ஒரு வார்த்தை கூட பேசல.
ஆமா ஆமா.
அதே அதை ஏன் நீங்க வந்து ஒரு சமிக்கையா கூட நீங்க பார்க்கக்கூடாது?
ஆ.
அதையும் பார்க்கணும்னா அப்படியும் பார்க்கலாம்ல.
ம். ம். ம்.
அப்ப நான் சொல்றது என்னன்னா, என்னுடைய பார்வையில அவங்க they are waiting for better time to have a better negotiation.
ம். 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 புரியுது.
அப்ப இன்னைக்கு இருந்த விட இது இது அவங்களுக்கு மைனஸா கூட முடியலாம். இப்போ இனிமேல் இவங்க இந்த அடுத்த ரெண்டு மூணு மாசம் எடுக்கக்கூடிய அரசியல் நடவடிக்கைக்கு தாவேக்காக்கு சிறப்பா இல்லைன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு குறையுதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
அப்ப இன்னைக்கு நீங்க பண்ற நெகோசியேஷன் பவர் கூட அன்னைக்கு இருக்காது.
ஆ புரியுது.
ஸோ அவங்களுக்கு ரெண்டு பக்கமும் பிளஸ் ஆர் மைனஸ் ரெண்டுமே இருக்கு.
அதான் பிளஸ் ஆர் மைனஸ் எது எது வேணா நடக்கலாம். ஆ.
அவங்க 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 எடுக்க போற இனிமேல் வரப்போற இந்த ரெண்டு ரெண்டரை மாசம் மூணு மாசத்துல அவங்க என்ன அரசியல் நடவடிக்கை எடுக்க போறாங்கிறத வச்சுதான் அவங்களுக்கு இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பதினஞ்சு சதவீதம் என்னுடைய கணிப்பு பிரகாரம் இது ஏறுதா இறங்குதான்னு.
ம். புரியுது புரியுது.
ஏறுச்சுன்னா they will have a better negotiation power.
ம்.
இறங்குச்சுன்னா வந்து யார் கூட போய் நெகோசியேட் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து பெட்டர் நெகோசியேஷன் பவர் கிடைக்கும்.
ம். ம்.
ஸோ அப்போ இது வந்து ஒரு வெல் தாட் த்ரூ பண்ணி தான் அவங்க இந்த ஒரு டெசிஷன் எடுத்திருக்காங்கன்னு நான் பார்க்குறேன்.
சார், ஒருவேளை இப்போ அதிமுக கூட்டணியிலேயே விஜய் வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்த ஸ்ட்ராட்டஜி பிளஸ்ஸாகவே மாறுது அப்படின்னா என்ன மாதிரியான சீட்டுகள் கேட்பாங்க, என்ன மாதிரியான கணிப்புகள் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம்.
ம்.
விஜய்க்கு வந்து இன்னைக்கு ரெண்டு வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா ஆமா.
வெறும் அதிமுக பாரதிய ஜனதா மட்டும் ஒரு வாய்ப்பு இல்லை, காங்கிரஸ் இன்னொரு வாய்ப்பாக வச்சிருக்காங்க அவங்க.
ஆ. ம். ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து என்னன்னா இன்னைக்கு காங்கிரஸை வந்து அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸா என்ன பார்ப்பாங்க தாவேக்கானா காங்கிரஸ் கூட போகலாம்.
ம். ம்.
அப்போ அந்த காங்கிரஸை வந்து அங்கிருந்து நம்பிக்கை கொடுத்து வெளியே இழுக்கணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஓட்டை கார்னர் பண்ணணும். ஏன்னா இப்ப கூட்டணி கட்சியெல்லாம் வந்து யாருமே வந்து
அதான் சார், இப்ப இவங்க வைக்கக்கூடிய இந்த ஸ்ட்ராட்டஜி என்டிஏ கூட்டணிக்கும் இருக்கலாம், காங்கிரஸுக்கும் இருக்கலாங்கிறதா நீங்க சொல்ல வரீங்க.
ஆமா, இப்ப அவங்களுடைய சாய்ஸ் ஃபர்ஸ்ட்.
ஆ நம்ம நம்ம வலைய போடுறோம், யார் மாட்டினாலும் சரி.
ஆமா, சரி, அப்ப வந்து இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்னன்னா இன்னைக்கு நாம தான் முதல்வர் வேட்பாளர்ன்றாரு.
ஆ ஓகே. ம் ம்
அப்ப நான் தான் முதல்வர் வேட்பாளருங்கிறத யாரு ஒத்துப்பாங்க?
ம் முடியாது முடியாது முடியாது.
அதிமுக சத்தியமா ஒத்துக்காது. எடப்பாடி ஒத்துப்பாரு அவரு? கண்டிப்பா சான்ஸே கிடையாது.
ஆ
அப்ப அவர் அந்த நாம தான் முதல்வருங்கிற நோக்கம் வரணும்னா காங்கிரஸ் உள்ளார வந்தாதான் அது கைகூடும்.
ம் ம்
அப்ப அதனால டிஃபால்ட்டா அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ்.
ம் ம் ம்
அப்ப அந்த காங்கிரஸை வர வைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் அவங்க அவங்களுடைய சக்தியை காமிக்கணும், எவ்வளவு வாக்கு வந்துட்டு இருக்கு பாருங்க அப்படின்ட்டு.
ம் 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 ம்
அப்ப காங்கிரஸ் அங்கிருந்து வெளியே வந்துட்டாங்கன்னா ஆப்வியஸ்லா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல்வர் வேட்பாளர் காங்கிரஸ் வெளியே வந்துட்டாங்கன்னாவே வச்சுக்கோங்களேன், ஃபைட் எப்படி மாறிடும்னா தவெக காங்கிரஸ் வெர்சஸ் ஏடிஎம்கே பிஜேபின்னு மாறிடும்.
ம் விஜய். ம் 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 பிஜேபி.
இது இவங்க சொல்ற மாதிரி டிவிகே டிஎம்கேன்னு மாறாது.
ஆனா அதுவுமே காங்கிரஸ் தவெக கூட்டணி இணைந்தால் கூட திமுகவுக்கு தான் அது பாதிப்பா இருக்கும்.
திமுக எதிர்கட்சியா கூட வர முடியாது. ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் வெளியே வருதுன்னா வெறும் காங்கிரஸ் மட்டும் வராது. ஏன்னா நீங்க காங்கிரஸ் பேரை வச்சுதான் இன்னைக்கு சிறுபான்மையினர் வாக்கு பூரா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விழுவுது.
ம் ம் ம்
அப்ப காங்கிரஸ் வெளியே வந்துட்டாவே அதே வந்து ஒரு பெரிய பெர்ஸ்பெக்டிவ் மேட்டர்ஸ் இன் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்
அப்ப கூட இருக்கிற கட்சிக்கு அப்புறம் ஏ என்னடா திமுக தோத்துட்டா என்ன பண்றதுன்னா அவங்களாம் என்ன பெரிய அப்படியே திமுகவே ஆண்டாண்டு காலம் அரசியல் சக்தியில வச்சிருக்கணுங்கிற நோக்கம் கொண்டவர்களா கூட இருக்காங்க. யாருக்கு எப்ப வாய்ப்பு கிடைத்தாலும் சொந்த கட்சிக்காரனே கால வாழை விடுற ஆளுங்க தான் அரசியல்ல ஜாஸ்தி.
ஏற்கனவே மக்கள் நல கூட்டணி பார்த்தாச்சு.
அப்போ இந்த காங்கிரஸ் வெளியே வந்தா கூட எல்லாருமே வந்துருவாங்க.
ம்
அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியா கூட வர முடியாது. ஃபைட்டு அதிமுக விஜயன் மாறிடும்.
ஸோ அப்போ விஜய் கால்குலே அப்போ விஜய் கால்குலேஷன் வந்து ரொம்ப பக்காவா இருக்கு.
ஆமா, அவர் வந்து
அவரை சாதாரணமா நம்ம எடை போட வேணாங்கிறது தான் பிரதிபலிப்பான தெரியுது.
ஆமா ஆமா இது வந்து இவங்க ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலான டெசிஷன் எடுக்கிறாங்க. இது வந்து ஒன்றும் அரியா புள்ள மாதிரி அவங்க டெசிஷன் எடுக்கல.
ஆ ம்
ஸோ அவங்களுடைய சாய்ஸ் இது. இல்லைன்னாலும் அதிமுக கூட அவங்க என்னைக்கு வேணா போகலாம் அது.
புரியுது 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 புரியுது.
அப்போ இவங்க வந்து ஒரு வெயிட் அண்ட் வாட்ச் கேம்ல இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து உடனே இன்னைக்கே முடிவெடுத்தணுங்கிற கட்டாயம் இல்லை.
பட் ஆனா சார், பட் நம்ம இப்போ மற்றவங்க விவாதங்கள்ல வைக்கிற மாதிரி விமர்சனங்கள் வந்து இந்த தற்குறி அணில்கள் இந்த மாதிரி சொன்னாலுமே அந்த கூட்டத்தையே ஒரு ஆயுதமா மாத்துறதுக்கு விஜய் பக்காவா பிளான் பண்றாரு.
இல்லைங்க, இவங்க தற்கொலை அணில்கள்ங்கிறதெல்லாம் அவங்கவுங்க வன்மத்துல பேசுறது.
இல்ல அதுதான் சொல்றேன் சார், அந்த மாதிரி அரசியல் இருந்தாலுமே அதை ஆயுதமா மாத்துறதுக்கு தவெக பக்கா பிளான் பண்றாங்க.
இப்போ இன்னைக்கு எந்த ஆமா ஆமா அவங்க அது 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 இருக்கு.
அதுதான் நான் கேட்கிறேன்.
இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் எடுத்துங்க, இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டா உடஞ்சிருச்சு.
ஆ ம்
இன்னைக்கு வரைக்கும் இந்த ரெண்டு பேரும் யாராவது நாங்கள் எங்க கூட்டணி போறோம்னு சொல்லியிருக்காங்களா?
முடியாது.
இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த எலெக்ஷனுக்கு எடப்பாடி கூட நின்று தான் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் வந்தது.
ம் ம்
அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் புள்ளி நாலு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
கண்டிப்பா
அவங்க இன்னைக்கு யாருக்காவது எங்க கூட்டணி போறோம்னு சொல்லியிருக்கிறாங்களா? அப்ப ஓபிஎஸ் தனியா நிக்கிறாரு, அவரு நாங்க எங்க கூட்டணி போறோம்னு சொல்லியிருக்காரா?
சொல்லல. டிடிவி இருக்கு.
டிடிவி சொல்லியிருக்கிறாரா? யாருமே சொல்லாத போது விஜய் மட்டும்.
ஆனா இப்ப டிடிவின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் டிடிவியுமே வந்து தவெக தலைமையில ஒரு கூட்டணிங்கிறது அடிச்சு சொல்றாரு அவரு.
அதாவது இது என்னன்னா எல்லாருமே வெயிட் அண்ட் வாட்ச் கேம்ல இருக்கிறாங்க.
ஆ.
அப்ப உடனே வந்து விஜய் மட்டும் இன்னைக்கே வந்து நீங்க கூட்டணியை சொல்லணும்னு எதிர்பார்க்கறது நியாயம் இல்லைன்னு நான் சொல்ல வரேன்.
புரியுது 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 புரியுது.
நீங்களே வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்சிகளும் தனிப்பட்ட நபர்களா இருக்கிறவங்களே வந்து இல்ல இல்ல காலம் வரட்டும் நேரம் வரட்டும்னு உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு கட்சியா வந்து அவங்க தவெக நினைக்கிறதும் நியாயமான எண்ணமா தானே நமக்கு தோணுது.
சார், ஒரு காங்கிரஸோட ஒரு மெகா கூட்டணி தவெக அமைக்கிறாங்க அப்படின்னா what was the பிளானா இருக்கும் சார்?
அவங்களுக்கு வந்து முதல்வர் வேட்பாளர் விஜயை கொண்டு வரணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தோக்க
இல்ல நம்ம தோல்வி அடைஞ்சாலும் பிராண்டிங்கிறத உருவாக்க பார்ப்பாங்களாங்கிற கேள்வி இருக்கு.
இல்ல அதைத்தான் நான் சொன்ன வேணாம். இப்போ நீங்க காங்கிரஸ் உள்ள வருதுன்னு வச்சுக்கோங்க, டிஎம்கே வந்து நோ மோர் இன் அ ஃபைட்டுன்னு மாறிவிடும். இன்னைக்கு பெரிய அப்படியே நாங்க தான் எல்லாமேங்கிற அளவுக்கு பிரம்மாண்ட பிக்சர் வச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காங்கிரஸ் வெளியே வந்துட்டா கூட பல கட்சிகள் வெளியே வரும். அப்ப இன்னைக்கு அதிரி புதிரியா உதிரி உதிரியா இருக்காங்க பாருங்க சின்ன சின்ன ஆட்கள், இப்ப நம்ம சொன்ன ஆட்கள் அவங்களும் வந்து இந்த கூட்டணியை நோக்கி வர ஆரம்பிப்பாங்க.
ஆமா, புரியுது புரியுது.
அப்ப என்ன ஆகும்னா அலையன்ஸ்ன்னு பார்க்கும்போது அதிமுக பாரதிய ஜனதா அலையன்ஸ் விஜய் காங்கிரஸ் அலையன்ஸுங்கிறது மாறிடும். அப்ப இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார ஃபைட் வரும்போது விஜய்க்கு வந்து ஜெயிச்சா சீஃப் மினிஸ்டர், தோத்தா எதிர்கட்சி தலைவர். அதே மாதிரி இவர் வந்து இந்த காங்கிரஸ் ஒர்க் அவுட் ஆகல அதிமுக கூட போனார்னாலும் அவங்க வந்து ஒரு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறதுக்கு உடன்பட்டாருன்னா எடப்பாடி துணை முதலமைச்சர் பதவி, இல்லையா எதிர்கட்சி தலைவர் பதவி. அப்ப இந்த ரெண்டு கூட்டணியில எது ஒண்ணு மெட்டீரியலைஸ் ஆனாலும் ஒன்னா முதலமைச்சர், இல்லைன்னா துணை முதலமைச்சர், இல்லைன்னா லீடர் ஆஃப் ஆப்போசிஷன், இந்த மூணுல ஒண்ணு கேரண்டியா விஜய் கிடைக்கும். அதுல எந்த சந்தேகமும் எனக்கு இல்லை. அப்ப இந்த
ஆனா எந்த வித பாதிப்பாக இருந்தாலும் அது திமுகவுக்கு விஜய் ஏற்படுத்துறதுக்கு பிளான் பண்ணி வச்சிருக்காரு.
ஆமா, அப்ப விஜய்னால ஒரு பெரிய பாதிப்பு அடைய போறது யாருன்னா திராவிட முன்னேற்ற கழகங்கிறது தான் என்னுடைய அசஸ்மெண்ட்.
இதுதான் அரசியல்.
சொல்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமைக்கு நன்றி சார்.
நன்றியா சார்.